கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் நரம்பியல் மற்றும் வலிப்பு நோய் நிபுணராக இருக்கக்கூடிய டாக்டர் ராஜேஷ் சங்கர் ஐயர் அவர் நம்ம கூட இருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். முதலாவதா அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம்,
ரொம்ப வணக்கங்க. நேயர்களுக்கு என்னோட வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நானும் நலமா இருக்கேன். இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா நரம்பியல் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் பொதுவாக சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய நரம்பியல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. இந்த வலிப்பு நோய் நிபுணராக நீங்க இருந்துட்டு இருக்கீங்க. இந்த நரம்பியல் சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த வலிப்பு நோய்க்கும் என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அதாவது ஏன் முக்கியம் நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில் வந்து இன்றைக்கி இதை பற்றி ரொம்ப மக்களுக்கு தெரியறதில்லை. அதுதான் அதோட காரணம். இப்போ வந்து நீங்கள் சர்க்கரை இருக்குது உங்களுக்குன்னா நீங்கள் யார்கிட்ட போவீங்க? சர்க்கரை நோய் நிபுணர் அப்படின்னு டாக்டர்கிட்ட போவீங்க. இருதய கோளாறுனா இருதய டாக்டர் போகிறீங்க. அதே மாதிரி நரம்பியல்னா நரம்பியல் டாக்டர்கிட்ட இத்தனை காலமாக போயிட்டு இருந்தீங்க. நரம்பியலுக்குள்ளே இப்போது நிறைய சப் ஸ்பெஷாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது நரம்பியலுக்குள்ளே தலைவலிக்கு ஸ்பெஷலைஸ் பண்ண டாக்டரு, வலிப்புக்கு ஸ்பெஷலைஸ் பண்ண டாக்டரு, பக்கவாதம் ஸ்ட்ரோக் ஸ்பெஷலிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூமெண்ட் டிஸார்டர், நர அப்புறம் பெரிஃபரல் நியூரோபதி அப்படின்னு சொல்லி நிறைய வகைகள் அதில் இருக்குது. அதே மாதிரி இந்த வலிப்பு நோய் ஸ்பெஷலிஸ்ட் அப்படிங்கிறது நரம்பியலுக்குள்ளே இருக்கும் ஒரு வகை. இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீப காலத்தில் தான் வந்து நிறைய இந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் இந்தியாக்குள்ளே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் இருப்பாங்க மொத்தமாக. இந்த நர இந்த வலிப்பு நோய் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நீங்கள் வலிப்பு நோய்க்கு என்ன பண்ணுவீங்க? நரம்பியல் டாக்டர் பார்க்குறீங்க. ஆனால் அவங்கள பார்த்துட்டு வைத்தியம் பண்ணும்பொழுது நோய் வந்து கண்ட்ரோலுக்கு வரவில்லை, நோய் சரியாகவில்லை அப்படிங்கும்போது இந்த வலிப்பு நோய் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு அதுக்கு மேலான சில டெஸ்ட்டுகள், ட்ரீட்மெண்ட்டு எல்லாம் கொடுக்க முடியும். ஸோ நம்ம வந்து இப்போ சர்க்கரை நோய் அப்படிங்கும்போது ஃபிசிஷியன் கிட்ட போவாங்க. அதில் சில ஸ்பெஷல் கேஸ் எல்லாம் இருக்குது, அது வந்து சர்க்கரை நோய் ஸ்பெஷலிஸ்ட் கிட்ட போவாங்க. அதே மாதிரி வலிப்பு நோயில் வந்து எங்களுக்கு சாதாரணமாக நீங்கள் நரம்பியல் டாக்டர் பார்க்குற மாதிரி பார்க்கும்பொழுது நோய் குணமடைந்து விட்டால் ஓகே, குணம் அடையவில்லை என்றால் அதுக்கு மேலாக கொஞ்சம் ஆழமாக என்ன ப்ராப்ளம், என்ன விஷயம் அப்படிங்கிறத பார்த்து வைத்திய முறைகள் மருத்துவத்திலும் அறுவை சிகிச்சை மூலமாகவும் புது வைத்திய முறைகளை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பெஷாலிட்டி தான் வலிப்பு நோய் ஸ்பெஷாலிட்டி. அல்லது அதில் ஆங்கிலேயத்தில் எபிலெப்டாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. எபிலெப்டாலஜிஸ்ட் அப்படிங்கிற ஒரு டாக்டர் அப்படிங்கிறது வந்து வலிப்பு நோய் ஸ்பெஷலிஸ்ட்.
ஓகே, இப்போ வந்து வலிப்பு நோய் பத்தி நீங்க சொல்லியிருக்கீங்க. பொதுவாக நிறைய பேத்துக்கு வந்து வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த காக்கா வலிப்பு அந்த மாதிரி சொல்றாங்க, வாயில நுர தள்ளுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருந்துட்டு இருக்கு. உடனடியா வந்து என்னன்னா இரும்பு சார்ந்த பொருட்கள், சாவி இந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. இது கொடுக்கறதுனால எப்படி அது கண்ட்ரோல் ஆகுது?
சி வலிப்பு நோய் அப்படிங்கிறது வந்து இன்னும் இன்னொரு பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு வந்து இந்த கை கால் இழுக்கிற காக்கா வலிப்பு இதை பற்றி மட்டும்தான் தெரியுது.
ம்
ஆனால் வலிப்பு நோயில் பல வகைகள் இருக்குது. பேசி கொண்டு இருக்கும்போதே கொஞ்சம் நேரம் பேச வந்து ஸ்டக் ஆகி பேசாமல் இருக்காங்க, அதுவும் ஒரு டைப் வலிப்பு நோய் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வாயை எப்படி சப்பை கொட்டுற மாதிரி சில ஆக்ஷன்ஸு, கையெல்லாம் இப்படி பண்ணுறது, பிணையிற மாதிரி சில ஆக்ஷன்ஸு, இதெல்லாமே வலிப்பு நோயை சேர்ந்தது. சில பேஷண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்படி நடுங்கிற மாதிரி ஒரு ஜெர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ஒரு டைப் வலிப்பு நோய். குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை அப்படி சிமிட்டிகிட்டே இப்படி கொஞ்ச நேரம் நிற்பாங்க, அதுவும் ஒரு வலிப்பு நோய். ஸோ கை கால் இருக்கிறது மட்டுமல்லாமல் இந்த பல வகையான நோய் இருக்குது. நிறைய பேஷண்ட்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா இந்த கை கால் இருக்கிறது மட்டுமே வலிப்புங்கிற ஒரு கணக்கில் எடுத்துப்பாங்க. இந்த மாதிரி சின்னதாக வரதை வந்து ஒரு மனநோயின்னு வர நினச்சி தப்பாக நினச்சிட்டு மனநோய் டாக்டர்கிட்ட போகிறது இந்த மாதிரிலாம் நடக்குது. ஸோ வலிப்பு நோய்ங்கிறது வந்து நாங்கள் பொதுவாக எப்படி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா மேஜர் மைனர் அப்படின்னு ரெண்டாக சொல்லுவோம். மேஜர்னு பார்த்தீங்கன்னா காக்கா வலிப்பு எல்லாருக்கும் தெரியும். மைனருங்கிறது நான் சொன்ன இந்த கொஞ்சம் நேரம் ஸ்டக் ஆகிறது, பேசாமல் இருக்கிறது, திடீர்னு சில ஆக்ஷன் கொடுக்குது.
சிம்டம்ஸ் திடீர்னு குலுங்குறது அந்த மாதிரி.
ஆனால் இந்த மைனரான வரதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும். நீங்கள் ஸ்கூட்டர் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி மைனராக வந்தீங்கன்னா கூட வண்டி எங்கே போகுதுன்னு தெரியாமல் நீங்கள் போய் மோதிக்கலாம்.
சரி
ஸோ மேஜர் வந்தால் தான் பிரச்சனைங்கிறது கிடையாது. இந்த மைனர் ஃபிட்ஸும் ரொம்ப பிரச்சனை தான்.
சரி
ஸோ வலிப்பு நோய் வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் கூட எடுக்காமல் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தப்பு வந்து நம்ம பண்ணக்கூடாது. ஏன் அது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வலிப்பு நோய் வந்து நைட்டு தூக்கத்துலேயும் ஒரு சிலருக்கு வரலாம், பகல்லையும் வரலாம்.
சரி
ஸோ தூக்கத்தில் காக்கா வலிப்பு வருது அப்படிங்கிறது வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயம்.
சரி
இது வந்து இன்றைக்கி வந்து உங்கள் சேனல்கிட்ட நான் முக்கியமாக எல்லா பேஷண்ட்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, தூக்கத்தில் காக்கா வலிப்பு வர்ற பேஷண்ட்ஸ் வந்து அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துடக்கூடாது.
ம்
என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, தூக்கத்தில் வந்து காக்கா வலிப்பு வரும்போது இந்த வாயில் இருக்கிற எச்சி வந்து நுரையீரலுக்குள்ளே போய் திடீர்னு வந்து மூச்சு திணறல் வந்து பேஷண்ட்டு இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரி
இதுக்கு வந்து sudden unexpected death in epilepsy அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சூடப்புன்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா பேஷண்ட்கிட்டையும் இந்த டாக்டர் வந்து இந்த விஷயத்தை சொல்லணும். நீங்கள் ஏன் மாத்திரை போடணும், நீங்கள் ஏன் வந்து இந்த நோயை அசால்ட்டாக எடுத்துக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த சூடப் ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரிங்க
இது சொல்லும் பொழுது நம்ம பேஷண்ட் இப்போ வெளிநாட்டுக்காரங்கிட்ட சொல்லும்போது அவன் நோயை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருப்பான். நம்ம மக்கள்கிட்ட இப்படி சொன்னோம்னா இவர் என்ன வந்து பார்க்கும்போதே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது நெகட்டிவாக பேசுகிறாரு அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. இன்ஃபர்மேஷன் முழுசாக எடுத்துக்கிறதுக்கு நம்ம மக்களுக்கு கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கும்.
சரி
அதனால் அப்படி பண்ணக்கூடாது. முதலையே பேஷண்ட்கிட்ட வந்து ஏன் நீங்கள் மாத்திரையை கரெக்டாக போடணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு ஆயிரத்தில் அவ்வளோ ஐநூறில் ஒரு ஆளுக்கு தான் இது வரும்.
சரி
பட் இது வந்து ரொம்ப ஒரு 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 நம்மளால் தடுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
சரி
ஸோ மாத்திரை போடுற விஷயத்தில், வைத்தியம் எடுத்துக்கிற விஷயத்தில் பேஷண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணுங்கிறதுக்கு இந்த சூடப் அப்படிங்கிற விஷயத்த இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் பாயிண்ட்டாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே. இப்போ வந்து வலிப்பு நோய் பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் ரொம்ப அழகா சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ பொதுவா என்ன மாதிரி வகைகள் எல்லாம் இருக்கு நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து திடீர்னு குலுங்குறது, கண் சிமிட்டுறது, தொடர்ந்து ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறது, அதே மாதிரி ஒரு மாதிரி ஜர்க் ஆகுறது, இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரி வகைகள் இருக்கு? இதுக்கு வந்து சரியான சிகிச்சை முறைகள் இருக்கா?
ஸோ வலிப்பு நோய் வந்து பார்த்திங்கன்னா எந்த வயசில் வேணாலும் வரலாம். இருந்தாலும் ஒரு மெஜாரிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்ட் எண்பது பர்சன்ட் வந்து ஒரு இருபது வயசுக்குள்ளே தான் ஜாஸ்தியாக இருக்கும்.
சரி.
இருபது வயசுக்கு அப்புறம் அல்லது முப்பது வயசுக்கு அப்புறம் வர்றது வந்து லேட் ஆன்செட் அப்படின்னு சொல்லுவோம். அது ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. ஜாஸ்தி பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் தான் வரணும்.
ம்.
ஸோ இந்த நோயினுடைய ஒரு ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இருக்கிற அந்த வலிப்பு மட்டும் இல்லை இதோட பிரச்சனை. உங்களை கவனிக்கிற அப்பா அம்மா சகோதரர்கள் அவங்களுக்கு உண்டான பண செலவு இருக்குது. அப்புறம் சைக்கலாஜிக்கல்னு சொல்லுவாங்க, மன அளவில் இருக்கிற தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். பொன் குழந்தையாக இருக்கும், எப்படி நாளைக்கு கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு. சின்ன குழந்தைங்களில் படிப்பில் பாதிப்பு வரும். ஸோ வீட்டில் குழந்தை இருக்குது, ஃபிட்ஸ் வர்றது ஒரு கஷ்டம், ஸ்கூலுக்கு அனுப்ப முடியலை, படிக்கலைங்கிறது இன்னொரு கஷ்டம், பொருளாதார கஷ்டம். இந்த மாதிரி வலிப்புங்கிறது ஒரு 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 மூமெண்ட் அப்படிங்கிற முறை இல்லாமல் அது அந்த குடும்பத்தை மொத்தமாகவே ஒரு ஆட்டி படைக்கும் நோய் அந்த வலிப்புங்கிறது.
ம்.
ஸோ அது வந்து ஒரு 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 நம்மளை விட்டு போகாத ஒரு கஷ்டம் அந்த நோய் நிற்கலைன்னா.
ம்.
ஸோ மீண்டும் மீண்டும் செலவு, மீண்டும் மீண்டும் பிரச்சனை. நம்ம குழந்தைகள் அல்லது சொந்தக்காரங்க வந்து நம்ம முன்னாடி நோய் வந்து கீழே விழுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் இல்லை. எத்தனையோ நைட்டு பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா தூங்காமல் டேர்ன் வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க, குழந்தை வருதா வருதா. ஸோ இதனால் வர பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தையில் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை, ஏகப்பட்ட ப்ராப்ளம் இதில் இருக்குது.
ம்.
அப்போது ஒரு வலிப்பு நோயோடு வரும்போது நம்ம வைத்தியம் முதல்ல வந்து சின்னதாக ஒரு இது ஆரம்பிப்பாங்க. நான் சொன்ன மாதிரி நரம்பியல் டாக்டர்ஸ் வந்து ஒரு சிடி ஸ்கேன் எடுப்பாங்க, ஒரு இஜி எடுப்பாங்க, ஒரு வைத்திய மாத்திரைகள் பலது இருக்குது, ஒன்று ஆரம்பிப்பாங்க.
ம்.
இப்போ நீங்கள் மாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது அதில் உங்களுக்கு வந்து மாற்றம் கிடைத்து விட்டது, நீங்கள் நல்லாய் விட்டீர்கள் என்றால் ஓகே.
ம்.
ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீத மக்களுக்கு வந்து இந்த முதல் முறையான அந்த வைத்தியம் பண்ணும் பொழுது அந்த மாற்றம் நல்ல மாற்றம் வந்துவிடும், அவங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆனால் ஒரு முப்பது சதவீதம் பேஷண்ட்ஸ், இதுதான் நான் இன்றைக்கி வந்து நம்ம பேச்சில் வந்து முக்கியமாக நம்ம ஹைலைட் பண்ண முடியுது.
ஹைலைட் பண்ண நினச்சிங்க. சரி.
ஒரு முப்பது சதவீதம் மக்களுக்கு வந்து மாத்திரை போட்டுமே, ஒரு தடவை மாத்திரை போடுறாங்க, ரெண்டாவது மாத்திரை போடுறாங்க, கேட்கறதில்ல. ஸோ மாத்திரையை போட்டுமே கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் அப்படிங்கிறது இன்னைக்கு இந்த மாதிரி, இதுக்கு பேர் வந்து மருந்து நாள் கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் அல்லது ஆங்கிலேயத்தில் ட்ரக் ரிஃப்ராக்டரி எபிலெப்சின்னு சொல்லுவோம்.
இருக்கு. சரி.
இந்த குரூப்பில் வர மக்களுக்கு தான் கஷ்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
ம்.
இப்போ அந்த எழுபது சதவீத மக்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை, மாத்திரை போடுறாங்க, நல்லாயிருக்கு. ஆனால் அந்த முப்பது சதவீத மக்களுக்கு எத்தனை மாத்திரை போட்டாலும் கேட்கல, பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைங்க கீழே விழுந்துட்டு இருக்காங்க, அடிபட்டுட்டே இருக்குது, ஹெல்மெட்டு போட்டுட்டு வீட்டில் நடந்துட்டு இருக்காங்க குழந்தைங்க, ஸ்கூலுக்கு அனுப்ப முடியலை, பேரண்ட்ஸ் அழுதுட்டுருக்காங்க, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியலை, மறைச்சி வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ண இடத்துல போய் அவங்க வந்து ஃபிட்ஸ் இருக்கிற கண்டுபிடிச்சி திருப்பி கொண்டு விட்டுறாங்க.
குழந்தையும் கையுமா வீட்டில் வந்து உட்காந்துடுறாங்க. எவ்வளோ கஷ்டங்கள் பெற்றவங்களுக்கு, எவ்வளோ கஷ்டங்கள் பாருங்கள்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அது மாதிரி வேலைக்கு போகிறாங்க, வேலையில் வச்சு ஃபிட்ஸ் வந்துடுது. ஏ பாப்பா நீ வீட்டுக்கு போய் உட்காந்து நல்ல டாக்டரை பார்த்து சரி பண்ணிட்டு வா, இதான் வந்து யூஸ்வல் டயலாக் ஸ்கூல்லையும் இந்த வேலை பார்க்குற இடத்துலையும்.
ம். கண்டிப்பா.
ஸோ இந்த மாதிரி சொல்லி அனுப்பி விட்ருவாங்க, அப்புறம் உனக்கு வேலை தரேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்தையும் சந்திக்கிறது யார்? இந்த முப்பது சதவீதம் மருந்து நாள் கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் இருக்கவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பாதிப்பு என்னங்கிறத அது பார்த்து தான் புரிஞ்சுக்கணும் நம்ம.
சரி. ம்.
நான் எத்தனை சொன்னால் கூட உங்களுக்கு புரியாது. அந்த வீட்டுக்குள்ளே வந்து சோகமே தான் சோகம். இவனுக்கு எப்போ ஃபிட்ஸ் வருதுன்னு தெரியாது, எப்போ கீழே விழப்போகிறான்னு தெரியாது, தூங்க முடியாது. இன்றைக்கி நீ தூங்கலை, ஒய்ஃப் இன்றைக்கி தூங்க மாட்டாங்க, நாளைக்கு ஹஸ்பண்ட் தூங்க மாட்டாங்க, குழந்தைய பார்த்துட்ருக்கணும். ஸோ அந்த மாதிரி. அப்புறம் வந்து வார வாரம் மாதம் மாதம் மருந்து வாங்குறதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் செலவு. நீங்கள் புது புது மருந்து இருக்குது, அதுக்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் எங்கே போய் வாங்குறது? ஸோ ரொம்ப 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 ஒரு கஷ்டம் இந்த நோயில் இருக்குது. ஸோ இந்த முப்பது சதவீதம் மருந்து போட்டுமே நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அந்த வலிப்பு நோய்க்காரங்க, மருந்துனால் கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் அப்படிங்கிறவங்களுக்கு நாங்கள் ஃபிட்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் அல்லது வலிப்பு நோய் ஸ்பெஷலிஸ்ட் அல்லது எபிலெப்டாலஜிஸ்ட் அப்படிங்கிறவங்க அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் இது என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை எங்களால் கொடுக்க முடியும். ஸோ இதுக்கு வந்து நாங்கள் முக்கிய நிறைய மெத்தட்ஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். அதில் முக்கியமாக ஆ மருத்துவ முறைகள் பயன்படுத்துகிறோம்.
மருத்துவ முறைகள் பயன்படுத்துறீங்க.
முக்கியமாக ரெண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ இஇஜின்னு ஒரு டெஸ்ட்டு.
வீடியோ இஜி.
ஆமாம், இன்றைக்கி எல்லாருக்கும் இஇஜினா தெரியும். போய் ஒரு அரை மணி நேரத்தில் எடுத்துருவாங்க, ஒரு மணி நேரத்தில் எடுத்துருவாங்க. தலையில் சுருள் படம், இசிஜிங்கிறதுக்கு இருதயத்துக்கு எடுக்கிற சுருள் படம்.
இ இஜிங்களா இல்லை இசிஜிங்களா? சுருள் படம்
ஸோ இது வந்து கொஞ்சம் மக்களுக்கு புரிய வைக்கணும்னா மூளை சுருள் படம் அப்படின்னு சொல்லலாம், இஇஜின்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம்.
இது போனால் ஒரு அரை மணி நேரம் படுங்கம்பாங்க, எடுத்துருவாங்க.
எடுத்துடுறாங்க.
இதுதான் நாட் ஊரில் நடந்துட்டுருக்கு.
சரிங்க.
ஆனால் அது பத்தாது.
ஓகே.
இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் அட்மிட் பண்ணி தங்க வச்சு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் மூணு நாள் அஞ்சு நாள் ஏழு நாள் வரைக்கும் ஒவ்வொரு நோயாளியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேஷண்ட்டுக்கு முதல்ல சொல்கிறோம் ஒரு நாள் மட்டும் போதும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா அவங்க தூக்கத்தில் எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பார்த்தா போகிறோம். நிறைய பேஷண்ட்ஸ்க்கு அது பத்தாது.
ம்.
ஸோ நீங்கள் மூணு நாள் இருக்கணும், இல்லைன்னா அஞ்சு நாள் இருக்கணும். ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த நோய் என்ன உங்கள் வீட்டில் நடக்குதோ அதை நான் இங்கே ரெக்கார்ட் பண்ணணும்.
ம். ஓகே.
அப்போ சொல்லுவாங்க, நாங்கள் வீடியோ ஃபோனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ப்பா, அது காட்டினா போதுமா? அது பத்தாது, அதுவும் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
பட் அந்த டயத்தில் மூளையிலேருந்து அந்த அலைகள் எப்படி வருதுங்கிறது தான் நம்ம கவனிக்கணும்.
சரி.
இதுக்கு பேர் தான் வீடியோ இஇஜி. வீடியோ என்றால் நாங்கள் உங்களை பார்த்துட்ருக்கோம் அங்கே வீடியோவில்.
வீடியோ. ஓகே.
இஇஜி என்றால் சுருள் படம். இது கண்டினியூஸாக ஓடிட்டுருக்கும், தொடர்ந்து அந்த ரன்னிங்லேயே இருக்கும்.
ரன்னிங்ல இருக்கும்.
ஸோ நீங்களும் அட்மிட் ஆகிருப்பீங்க, கூட இருக்கிறவங்க அப்பா அம்மா யாருமோ ரெண்டு பேர் இருக்கலாம்.
சரி.
ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ கண்டினியூஸாக நாங்கள் மாத்திரையை நிப்பாட்டுவோம்.
ம்.
படிப்படியாக மாத்திரையை நிப்பாட்டி நோயை வர வைக்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மாத்திரை நிப்பாட்டினா வந்துடும், ஒரு சிலருக்கு சாப்பிடும்போது வரும்பாங்க.
ம். ம்.
ஸோ சாப்பிடும்போது எடுப்போம், புரியுதுங்களா? ஆனால் அவங்களுக்கு பாத்ரூம் இருக்கும்.
அதாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த ப்ராசஸிங்ல இருந்துட்டு இருக்கும். இருக்கும்போது நம்ம வந்து அதுக்கு இந்த செக்கிங்லேயும் இருந்துட்டு இருப்பீங்க.
ஆமாம், வீ அது வீடியோவும் போயிட்டுருக்கும், ஈஜியும் போயிட்டுருக்கும். அந்த டயத்தில் உங்களுக்கு பாத்ரூம் மட்டும் போயிட்டு வரலாம், அதுக்கெல்லாம் தடை இல்லை, அதையெல்லாம்.
சரி.
ஸோ இந்த மாதிரி ஒரு இது வந்து வீடியோ ஈஜி, இந்த ஒரு டெஸ்ட்டு வந்து முக்கியமான ஒரு டெஸ்ட்டு வந்து இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வந்து எடுத்து சொல்ல விரும்புகிறேன். எல்லாருக்கும் ஈஜி ஈஜினா இந்த வீடியோ ஈஜி இது தெரியாது.
வீடியோ ஏஜ். ஸோ வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு வலிப்பு நோய் வரக்கூடிய பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அந்த செக் பண்ணி பார்ப்பீங்களா?
ஆமாம் ஆமாம், நீங்கள் மாத்திரை கொடுத்துருக்கீங்க ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி, அதான் கேட்கல.
கேட்கல.
அப்புறம் ஏன் கேட்கல ஏன் கேட்கலங்கிறத நான் கண்டுபிடிக்கணும். அப்போது ஒருவேளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆறு மாதமாக நோய் இருக்கும், மாத்திரை போட்டுட்ருப்பாங்க, கேட்கலம்பாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன், வீடியோ டெஸ்ட் பண்ணுவேன், அங்கே நோய் வரும், பார்த்தா ஃபிட்ஸாகவே இருக்காது, அது நோயே இருக்காது. அது வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்தினால வரக்கூடிய சில விஷயங்களாக இருக்கும்.
சரி.
குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி மூவ்மெண்ட் டிசார்டர். ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு ஃபிட்ஸ் நோயே இருக்காது, அதை வந்து ஃபிட்ஸுங்கிற முறையில் நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டெஸ்ட் பண்ணும்போது ஏங்க உங்களுக்கு ஃபிட்ஸே இல்லைங்க, நீங்கள் ஆ உண்மையை கண்டறியும் கருவின்னே சொல்லணும்.
அதாவது உண்மையை கண்டறியும் கருவி அப்படின்னு சொல்லலாம். சரிங்க.
உண்மையே இப்போ வந்து யாரோ ப்ரெக்னென்ட்டுங்கிறாங்க, நீங்கள் நம்பலை, நீங்கள் வயத்தில் ஸ்கேன் போட்டு அந்த குழந்தைய காட்டியாச்சுன்னா அப்புறம் நம்பி தானே ஆகணும்.
சினிமாலுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நிறைய படங்கள்ல காமிச்சிருப்பாங்க, உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரான்னு சொல்லிட்டு அன்னியன் படத்துல கூட
ம் அதான் இது அந்த மாதிரி இல்லை. இது எப்படின்னா அந்த நோய்க்கு உண்டான ஆதாரம் அது. அந்த மூளை அலை வந்து அந்த நோய் வரும் பொழுது என்ன காட்டுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு சிக்னேச்சர் சேஞ்ச், இதுதான் உங்கள் நோய்ங்கிறத அடித்து சொல்லிடலாம்.
கிடைச்சிரும். பார்த்து சொல்லுங்க. சரிங்க.
மீதியெல்லாம் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஐயா எனக்கு வந்து நோய் வந்துருச்சுங்கிறீங்க, டாக்டர் பார்க்கும்போது என்ன வருது, டாக்டர் பார்க்கும்போது நீங்கள் நல்லா தானே இருக்கீங்க.
சரிங்க.
ஸோ நீங்கள் சொல்கிறத வச்சு அவர் நோய் முடிவு பண்ணுறாரு. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் வர வச்சு அது என்னங்கிறத பார்த்துடுறோம்.
அது என்னங்கிறத சரி பண்றீங்க.
அப்புறம் ஏப்பா நீ ஆறு மாதமாக இந்த நோய் நோயின்னு மாத்திரை போட்டுட்டு இருந்தால் உனக்கு நோயே இல்லைப்பா அப்படின்னு ஏகப்பட்ட பேஷண்ட்ஸ் இருக்குது.
ம். இருக்கு.
அப்போ அவங்களுக்கு என்ன அந்த மனப்பிரச்சனைங்கிறத பார்த்து அதில் ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்தோம்னாலே சந்தோஷமாக போய் அவங்க குடும்பமே வந்து நோயில் மாட்டியிருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு மேஜர் சேஞ்ச் அவங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி நோயில் அவங்க சில மூமெண்ட்ஸு, இப்போ ஒரு சில மூமெண்ட்ஸ் இருக்கும் குழந்தைங்கள, அல்லது பத்து வயசு பதினஞ்சு வயசு, அல்லது தூக்கத்தில் ஒரு சில கை காலை போட்டு அடிக்கிறது வைக்கிறது, இதுக்கெல்லாம் ஃபிட்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க.
ம்.
இது ஸ்லீப் டிசார்டர் அப்படின்னு சொல்லி நம்ம அதுக்கு மாத்திரை கொடுத்து சரியாயிடும்.
சரிங்க.
ஸோ ஒரு பாதி பேருக்கு அந்த நோயே இருக்காது, புரியுதுங்களா?
ம்.
ஸோ நோய் வந்து ஒரிஜினல் நோய் உங்களுக்கு இருக்கும், ஆனால் அதுக்கு மேலே பொய் நோயும் இருக்கும்.
ஓகே.
ஃபால்ஸ் சீஷர்னு சொல்லுவோம், சூடோ சீஷர்னு சொல்லுவோம். இது ஒரு முக்கியமான பிரச்சனை இன்னைக்கு.
ஓகே.
ஸோ அதை வந்து இதில் கண்டுபிடிச்சாச்சுன்னா அப்புறம் வந்து வேறு ஒரு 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 கன்ஃபார்ம்டு அது இந்த வீடியோ இஜியில் பார்த்துட்டோம்னா.
ஓகே. ஓகே.
நான் அப்புறமே சொன்ன மாதிரி குழந்தை வயத்தில் இருக்குங்கிறது எப்படி அல்ட்ராசவுண்டில் கன்ஃபார்ம் பண்ணுறோமோ அதே மாதிரி வீடியோ இஜி டெஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன நோய் இருக்குது இல்லை அப்படிங்கிறது கிளியராக சொல்லிடும்.
ம். ம். ஓகே.
புரியுதுங்களா?
புரியுது.
ஸோ அந்த மாதிரி வீடியோ டெஸ்ட் வந்து அதே மாதிரி ஃபிட்ஸ் இருக்குது.
ம்.
ஃபிட்ஸ் இருக்குங்கும்போது இது வந்து ஒரு டைப் ஃபிட்ஸு, நம்ம ஏ ஃபிட்ஸ்னு வச்சுக்கலாம், ஒரு டைப் ஃபிட்ஸாக இருக்கும். மாத்திரை வந்து பி ஃபிட்ஸோட மாத்திரையாக இருக்கும்.
சரிங்க.
ஸோ இல்லைங்க உங்களுக்கு இருக்கிறது இந்த ஃபிட்ஸுங்க, நீங்கள் அந்த மாத்திரை சேராதுங்க அப்படின்னு சொல்லி மாத்திரையை மாற்றி விட்டு கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிடும்.
ஓகே. ஓகே.
ஸோ நீங்கள் பார்த்துட்டு பண்ணும் பொழுது இப்போ நீங்கள் காய்ச்சல் எத்தனை வகை இருக்குது? நூறு, இரநூறு, முந்நூறு, உங்களுக்கு இதே கணக்கே இல்லை.
அதிலே எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு காய்ச்சல் இருக்கு.
ஆ எத்தனையோ வகை இருக்குது.
ஆ. சரி.
அதே மாதிரி வலிப்பு நோயில் ரெண்டாயிரம் வகை இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை.
ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கு.
ஸோ இதில் எந்த வகைன்னு கரெக்டாக கண்டுபிடிக்கும் போது ஒரு சில வகைக்கு ஒரு சில மாத்திரை தான் கேட்குன்னு இருக்குது.
ரெண்டாயிரம். ம்.
ஸோ நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற மாத்திரை இந்த வகையை சார்ந்த மாத்திரையே இருக்காது.
ஓகே.
ஸோ நாம என்ன பண்ணுவோம், ஒன்றும் இல்லைங்க வலிப்பு நோய் தாங்க, ஆனால் மாத்திரை வந்து ராங் மாத்திரைங்க, இந்த மாத்திரையை மாற்றிக்கிங்கன்னு போட்டு சரியாயிடும்.
ம். சரி.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்புறம் அந்த வீடியோ ஏஜியோட யூஸ் என்ன? ஒரு சில பேஷண்ட் பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு இந்த கட்டி மாதிரி இருக்கலாம், சின்ன பிறவி கட்டிகள்லாம் இருக்கலாம்.
ம்.
ஸோ இதுலேருந்து தான் ஃபிட்ஸ் வருதாங்கிறத நம்ம டெஸ்ட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா அவங்க அறுவை சிகிச்சைக்கு அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம அறுவை சிகிச்சை ஆஃபர் பண்ணலாம்.
தெரிஞ்சுக்கணும். ம். தயார் பண்ணி. சரி.
இந்த மாதிரி வீடியோ இஜிங்கிறது ஒரு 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 அற்புதமான ஒரு கருவி.
ஓகே.
எது யாருக்கு மருந்தினால் கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் இருக்குங்க. நோய் வந்தோடனே இந்த டெஸ்ட் பண்ண வேண்டாம், அது நார்மலாக மாத்திரையெல்லாம் கொடுத்து பார்த்துக்கலாம், சாதாரணமாக ஈஜி எடுத்து பார்த்துக்கலாம்.
ம்.
பட் முதல் ஸ்டெப்பு ரெண்டாவது ஸ்டெப்பில் கேட்கலன்னு வரும்போது இந்த வீடியோ இஜி டெஸ்ட்டு மூலமாக தான் துல்லியமான ஒரு டயக்னோசிஸ் பண்ணி மருந்து செலுத்த முடியும்.
இப்போ வந்து வலிப்பு நோயில இருக்கக்கூடிய அந்த வீடியோ, அதாவது உண்மை கண்டறியும் கருவி பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. வேற என்னென்ன டெஸ்ட் மூலமா வந்து வலிப்பு நோய் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க டாக்டர்.
ஸோ நான் உனக்கு சொன்ன மாதிரி வலிப்பு நோயுடைய டெஸ்டினுடைய ரெண்டு கரங்கள், இரு கரங்கள், ஒன்று வீடியோ இஜி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ஆர்ஐ.
ம். ஓகே. எம்ஆர்ஐ
இந்த எம்ஆர்ஐயில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது.
என்ன மாதிரி பிரச்சனை?
நம்ம எம்ஆர்ஐ வந்து சாதாரணமாக எல்லாருக்கும் எடுக்கிற மாதிரி எம்ஆர்ஐ எடுத்தோம்னா இதில் நிறைய விஷயங்கள் விட்டு போகிறதுக்கு, கண்டுபிடிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
சரி.
ஸோ இதுக்கு தான் வந்து ஒரு பவர் ஜாஸ்தியான எம்ஆர்ஐ த்ரீ டெஸ்லான்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த எம்ஆர்ஐ பவர் வந்து த்ரீ டெஸ்லாவாக இருக்கணும்.
ம்.
அப்புறம் வலிப்பு நோய்க்குரிய ஒரு சீக்வன்சிங், எபிலெப்சி ப்ரோட்டோகால் எம்ஆர்ஐன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம்.
ம். ஓகே.
சும்மா போய் எம்ஆர்ஐ எடுத்தோம்னா என்னன்னா, இப்போ வந்து எப்படி நான் இதை நான் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்னா, நிறைய மக்கள் வந்து அங்கே எடுக்கலாம் இங்கே எடுக்கலாம் கம்மியாக எடுக்கலாம்லாம் சொல்லிட்டு இதில் வருவாங்க.
ம். சரி.
அதனால் இது புரிய வைக்க விரும்புகிறேன். இப்போ வந்து ஒரு பெரிய ப்ரெட்டு கொடுக்குறாங்க உங்களுக்கு, இதில் வந்து ஒரு சென்டிமீட்டரில் ஒரு அழுக்கு இருக்குது உள்ளன்னு உங்கள்கிட்ட சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நீங்கள் வந்து மூணாக கட் பண்ணி கொடுக்குறீங்க.
அதிகமா என்ன பண்ணுவோம்? அந்த இருக்கிற பீஸ தனியா பிரிச்சு போட்டுருவோம்.
இல்லையே, உங்களுக்கு உள்ளே இருக்குது, உங்களுக்கு தெரியலை.
ஓகே.
அப்போ நீங்கள் அதை கண்டுபிடிக்கணும். என்ன பண்ணுவீங்க? நாலாக கட் பண்ணினா முடியுமா?
முடியாது.
எங்கேயோ ஒரு இடத்துல அது மாட்டிகிட்டு இருக்குன்னு தெரியாமல் இருக்கேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ ஒரு சென்டிமீட்டர் இருக்குன்னா நீங்கள் பாதி சென்டிமீட்டரில் கட் பண்ணிட்டு வந்தால் தான் எங்கேயாவது அது மாட்டும்.
கண்டிப்பா.
இருக்கிற பிரச்சனையை கூட கம்மியான அளவில் அதை ப்ரெட்டை நீங்கள் கட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தான் பிரச்சனை கண்ணுக்கு தெரியும்.
ம். ம்.
நீங்கள் அதை விட ஜாஸ்தியாக அஞ்சு சென்டிமீட்டரில் கட் பண்ணிட்டீங்கன்னா ஏதோ ஒரு கட்டிக்குள்ளே அது மாட்டியிருக்கும், ஏதோ ஒரு ப்ரெட்டுக்குள்ளே, இப்போ வெளியே தெரியாது.
கண்டிப்பா. ம்.
அதே மாதிரி மூளையை வந்து சிறுசாக சிறுசாக கட் பண்ணோம் எம்ஆர்ஐயில்.
மூளைய. <laughs> சரிங்க.
புரியுங்க? கத்தி வச்சில்ல, எம்ஆர்ஐயில் வந்து சிறு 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 சிறுசாக கட் பண்ணி போகும்போது தான் அந்த பிரச்சனை தெரியும்.
சரி.
நம்ம சாதாரண எம்ஆர்ஐயில் டப்பு சிப்புன்னு எடுத்துருவாங்க. அதே மாதிரி நிறைய சீக்வன்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் எல்லாத்தையும் பண்ணாதான் வலிப்பு நோய்.
சரிங்க.
இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ம்.
வலிப்பு நோய்க்குரிய எம்ஆர்ஐங்கிறது சும்மா எடுக்கிற எம்ஆர்ஐ எடுத்தானா அது வேஸ்ட்டு தான்.
சரிங்க.
ஓகேங்களா? ஸோ
இதுக்கான பிரத்யேக முறை என்ன சொல்லுவாங்க எம்ஆர்ஐல?
அதான் எபிலெப்சி ப்ரோட்டோகால் எம்ஆர்ஐன்னு இங்கிலீஷில் சொல்லுவோம், வலிப்பு நோய்க்குரிய எம்ஆர்ஐ.
ஓகே.
அப்படி எடுத்தால் தான் இப்போ நார்மலாக நீங்கள் எம்ஆர்ஐ எடுத்து ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறதால பத்தில் ஒன்று ரெண்டு கேஸில் நாங்கள் இந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சிருவோம்.
ம். ம்.
பிரச்சனையை கண்டுபிடிச்சி அவன் வாழ்க்கையே மாத்திர ஒரு கண்டுபிடிப்பது.
சரிங்க.
அதனால் எம்ஆர்ஐ வந்து சும்மா அசால்ட்டாக நார்மலாக எம்ஆர்ஐ எடுத்தோம்னா அதில் தெரியாது.
ம். ம்.
ஸோ இந்த த்ரீ டெஸ்ட் எம்ஆர்ஐயில் வலிப்பு நோய்க்குரிய எம்ஆர்ஐ முறையில் அந்த சீக்வன்ஸ் இந்த பிரெயின் எல்லாம் அப்படி கட் பண்ணி அதெல்லாம் நம்ம ட்ரெயின் பண்ணி வச்சுப்போம். நம்ம ஆஸ்பத்திரியில் வரும்போது அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு ஃபெஸ் அவங்க ஃபெசிலிட்டி அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்ம ஸ்பெஷலிஸ்ட் அங்கே ஒர்க் பண்ணும்போது அந்த மாதிரி தான் எடுக்கணும்னு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி எடுத்தால் தான் பிரச்சனையை கண்டுபிடிக்க முடியும். இது முக்கியமான பாயிண்ட்.
சரிங்க. ஓகே.
இதை தவிர வீடியோ டெஸ்ட் பண்ணும் பொழுது கே அந்த ஒவ்வொரு பேஷண்ட்டை பொறுத்த வரைக்கும் சில அடிஷ்னல் டெஸ்ட் இருக்குது. அதுக்கு பேர் பெட் ஸ்கேன் ஒன்று இருக்குது, ஸ்பெக்ட்னு சொல்லி ஒரு ஊசி போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்கே டெஸ்ட் இருக்குது, ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐன்னு சொல்லி ஒரு டெஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது.
ஓகே. ம்.
அப்படின்னா நீங்கள் ஏதாவது பிரச்சனை மூளையில் கண்டுபிடிச்சோம், அந்த பிரச்சனை பக்கத்தில் உங்களோட பேச்சோட ஏரியா, உங்களோட கை கால் கண்ட்ரோல் பண்ணுற ஏரியா இதெல்லாம் இருக்கா, தள்ளி இருக்கா, பக்கத்தில் இருக்கான்றெல்லாம் பார்க்குறதுக்கு உண்டான ஃபங்க்ஷனல் எம்ஆர்ஐ டெஸ்ட்டு.
ம்.
அப்புறம் ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து மெக்குன்னு சொல்லி மேக்னட்டோ என்செஃபலோகிராஃபி, இந்த மாதிரி பல டெஸ்ட்டுகளை எல்லா பேஷண்ட்டுக்கும் எல்லாத்தையும் யூஸ் பண்ண மாட்டோம்.
ம். ம்.
அந்த கே பேஷண்ட்டை பொறுத்து அந்த மாதிரி டெஸ்ட்டை யூஸ் பண்ணி, எதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம், எந்த இடத்துல இருந்து அந்த நோய் உருவாகுது, இதுதான் நமக்கு வேணும்.
ஓகே. ம். தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் வெளியில் காய் காலை இழுக்கும் போது அது பரவிருச்சு, பரவினது எங்களுக்கு தெரிய வேண்டாம், ஆரம்பம் எங்கே, அதை எடு, வெளியேடு.
சரிங்க. ஓகே. சரிங்க.
ஸோ இந்த நோயை ஆரம்பிக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறது தான் இன்றைக்கி இந்த போராட்டமே.
ஓகே.
ஸோ மூளையின் ஒரு பகுதியில் ஒரு இடத்தில் மட்டும் நோய் ஆரம்பிக்கிறது என்றால்
அந்த பிரச்சனை வந்துரும். ம்.
அந்த பேஷண்ட்டுக்கு அறுவை சிகிச்சை மூலமாக மாபெரும் வெற்றி வரும்.
சரிங்க. வந்து நீங்கள் அறுவை
பல இடத்துல வந்துருச்சு வச்சுக்கோங்க, பண்ண முடியாது.
ஓகே.
ஸோ அந்த பாயிண்ட் எது, எந்த பாயிண்ட்லேருந்து அந்த நோய் உருவாகிறது, அதான் உருவாகிறது உருவாகிறதா எங்களுக்கு வேணும், பரவுறதெல்லாம் வேண்டாம்.
சரி.
உருவாகிறத இடத்தை கண்டுபிடிக்கணும். அங்கே தான் நாங்கள் நாங்கள் போராட்டம் பண்ணி அதை முயற்சி பண்ணுறதே. உருவாகிற இடம் எது, எம்ஆர்ஐ ஸ்கேனில் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா, அந்த இடம் கண்ணுக்கு தெரிஞ்சால் இன்னும் ஈஸி, கண்ணுக்கு தெரியலைன்னா இது கஷ்டம்.
சரிங்க.
பட் நம்ம சொன்ன மாதிரி இந்த பெட்டு வேறு டெஸ்டெல்லாம் எடுத்து அதில் எப்படியாவது அதை கண்டுபிடிச்சி அதை இந்த பேஷண்ட்டுக்கு வெளியேற்றினோம் என்றால் வாழ்க்கை நன்றாகிவிடும்.
சிகிச்சை முறை எடுத்து ஓகே.
இதுதான் அறுவை சிகிச்சைன்னு.
ஓகே. இப்போ நீங்கள்
ஒரு இடத்துல ஆரம்பிக்குது நோய், மாத்திரையில் கேட்கல, அப்புறம் என்ன நீங்கள் மாத்திரையே போட்டுகிட்டே இருப்பீங்களா?
சரிங்க.
ஒரு இடம் இருக்குது எடுத்து போடு, வெளியே எடுத்து போட்டுதான் போச்சு. இது அறுவை சிகிச்சை. இனி என்ன அறுவை சிகிச்சை பற்றி என்னன்னு பார்த்தீங்கன்னா தப்பானது.
ம் அதான் கேட்கணுன்ட்டு வந்தேன்.
மூளை அறுவை சிகிச்சை இருக்கிறதுலையே சிம்பிளானது.
மூளை அறுவை சிகிச்சை.
அது தப்பாக புரிஞ்சுன்னு இருக்காங்க மக்கள். ஏன் நான் சிம்பிள் சொல்கிறேன்னா, என்ன பண்ண போகிறோம், எங்கே பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது முதல்லையே வந்து நம்ம கணிச்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் போகிறோம். எப்படி பேஷண்ட் சொல்ல எட்டு மணிக்கு உங்களை ஆப்ரேஷன் தியேட்டர் கூப்பிட்டு போகிறாங்க, ரெண்டு மணி நாலு மணிக்கு உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க பேஷண்ட் முடிச்சுட்டு.
மூளை அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆமாம், மூளை அப்பா மூளையை கத்தி வச்சா அவ்வளோதான்ப்பா அப்படின்னெல்லாம் மக்கள் மத்திய அது கிடையவே கிடையாது.
சரி.
சொல்ல போனோம்னா இன்றைக்கி ஹார்ட் சர்ஜரி, வயிறு சர்ஜரி கூடலாம் சிம்பிள், புரியுதுங்களா? ஆனால் ஒரு சில கேஸில் வந்து எங்களுக்கு தெரியும் இந்த ஒரு பிரச்சனை இருக்குது, இது கை கால் ஏரியா பக்கத்தில் இருக்குது, அல்லது பேச்சு ஏரியா பக்கத்தில் இருக்குது, அப்போ ரிஸ்க் என்ன இருக்குதுன்னு முதல்ல தெரியும்.
சரி.
அப்போ அந்த ரிஸ்க்கு முதல்ல தெரிஞ்சு அதுக்குண்டான டெஸ்ட்டு பண்ணி ரிஸ்க் எவ்வளோ இருக்குன்னு பார்த்து அந்த பேஷண்ட்டுக்கு அந்த பக்க விளைவு வராமல் இருப்பதற்கு என்ன பண்ணுங்கிறத முதல்ல பிளான் பண்ணி அதுக்குண்டான கருவிகளை உபயோகப்படுத்தி நியூரோ நேவிகேஷன் சொல்லுவோம்.
ம்.
கரெக்டான இடத்துல போய் பக்கத்தில் இருக்கிற நரம்புகளை டேமேஜ் பண்ணாமல் அதை எடுத்து இந்த மாதிரியெல்லாம் முதல்ல பிளான் பண்ணிவிடுவோம்.
சரி.
ஸோ நாங்கள் முதல்ல வந்து இது என்னென்ன கஷ்டம் இதெல்லாம் பேஷண்ட்டை முதல்ல சொல்லிவிடுவோம், என்னென்ன கஷ்டங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது.
ஓகே.
ஸோ இந்த பயம் என்பது ஒரு தேவையில்லாத விஷயம்.
சரி.
இன்றைக்கி நம்ம வந்து நூற்றம்பது ஆப்ரேஷனுக்கு மேலே பண்ணியாச்சு. இந்த பேஷண்ட் பார்த்தா அவங்களுக்கு புரியும், சார் இது என்ன சார் நீங்கள் இவ்வளோ சிம்பிள், நாங்கள் எவ்வளோ பயந்துட்டோம், குடும்பமே பயந்து அல்லாடி போயிட்டோம், நீங்கள் என்னென்னா எட்டு மணிக்கு தேட்டர் போய் இந்த பையன் தான் நான் நாலு மணிக்கு விளையாடிட்டு இருக்காங்க, இந்த இடத்துல போய் இதை எடுத்துகிட்டு வா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
ம். மூளையில தான் வந்து கோடிக்கணக்கான நரம்பு மண்டலம் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ மூளையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்து நீங்க அறுவை சிகிச்சை செய்யறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ பேச்சு, நடை இதெல்லாமே வந்து இந்த நரம்பு சார்ந்த விஷயங்களா தான் இருந்துட்டு இருக்கு.
அதானே இப்போ சொன்னேன் நான் உங்களுக்கு, அதானே சொன்னேன்.
எப்படி அது ஃபைண்ட் அவுட் பண்றாங்க?
நிறைய பிரச்சனைகள் எப்படின்னு பார்த்தோன்னா, இந்த எங்களுக்கு தெரியும் எங்கே பேச்சு எந்த இடத்துல இருக்குது, கை கால் ஏரியா எங்கே இருக்குது, இதுலேருந்து தள்ளி இருக்கும் நிறைய பிரச்சனைகள். அது பிரச்சனையே இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறனால.
ஓகே.
ஒரு சில பிரச்சனைகள் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது பக்கத்தில் இருக்குது, அப்போ அதுக்கு வந்து நம்ம மேக்ஸிமம் இங்கே இப்போ வந்து ஒரு ஒரு லேடி அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஒரு பெருவி கட்டி மாதிரி ஒன்று, ஆமாம், கை கால் ஏரியா பக்கத்தில் இருந்துச்சு.
மூளையில
அந்த பேஷண்ட்டுக்கு என்ன பண்ணோம், அவே கிரேனியோட்டமின்னு சொல்லி, அதாவது மயக்க மருந்து போடாமல் ஆப்ரேஷன் பண்ணோம்.
மயக்கம் மருந்து போடாம.
ஆமாம், ஸோ லைட்டான மயக்கம் கொடுத்து அந்த மூளையில் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபுல்லாக கான்ஷியஸாக நான் ஒரு பக்கம் உட்காந்து பேசிகிட்டே இருப்பேன். இப்போ கை அசை அசைன்னு சொல்லுவோம், பேச்சு கொடுத்துட்டே இருப்போம். அந்த சர்ஜன் வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருப்பார். எங்கேயாவது அந்த கையும் பேச்சு பக்கத்தில் இருக்கா, அது கரெக்டாக எடுத்துகிட்டு நான் பேசிகிட்டே இருக்கேன், அது கை கால் அசைச்சிட்டே இருக்குது, அப்போ பிரச்சனை வரலங்கிறது நம்ம கண் முன்னாலே பார்த்துட்ருக்கோம்.
ஓகே.
இதுக்கு பேர் அவே கிரேனியோட்டமின்னு சொல்லி. பேஷண்ட்டுக்கு ஒன்றும் வலி தெரியாது. அந்த பேஷண்ட்டுக்கு மாத்திரை நிப்பாட்டி இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம ஊர் தான், கோயம்புத்தூரில். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு பொறுத்து, நோய்க்கு பொறுத்து, நோயாளிக்கு பொறுத்து நம்ம எப்படி இதை பண்ணினா நிரந்தர தீர்வு கொடுக்கலாங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்.
சரியா இருக்கும் அப்படின்னு. ஓகே. இப்போ இந்த வலிப்பு நோயுமே மூளை சார்ந்த பிரச்சனை.
அந்த மாதிரி ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் அந்த முடிவு வந்து வித்தியாசமாக இருக்கும்.
ஓகே. இப்போ அந்த வலிப்பு நோய் பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ மூளையில தான் சர் சிகிச்சை முறைகள் கொடுக்கணுங்களா? அந்த சர்ஜரிங்கிறது மூளையில தான் பண்ணணுமா இல்லை?
வலிப்பு நோய் என்பது மூளைக்குள் மட்டும்தான் வர முடியும், வேற எங்கிருந்தும் வர முடியாது. ஸோ மூளை தான் வலிப்பு நோய்க்கு உண்டான ஆதாரம், அங்கேருந்து தான் வருது.
முக்கியமான காரணம்.
ஒரு சில பேஷண்ட் கேட்பாங்க, சார் எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு ஒன்றும் இல்லை, இஜி எடுத்துகிட்டு ஒன்றும் இல்லை, ஃபிட்ஸ் வந்துகிட்டே இருக்குது, என்ன சார் அர்த்தம்? எம்ஆர்ஐ எடுத்தால் ஒன்றும் இல்லை என்றால் கண்ணுக்கு தெரியவில்லை என்ற அர்த்தம், நோய் இல்லை என்று அர்த்தம் இல்லை, கண்ணுக்கு தெரியலை.
சரிங்க. தெரியல.
இப்போ அந்த மாதிரி சில பேஷண்ட்டுக்கு நம்ம வந்து மீதி டெஸ்டெல்லாம் யூஸ் பண்ணி எந்த இடத்துல வருதுன்னு கண்டுபிடிச்சி அதை அறுவை சிகிச்சை மூலமாக வெளியே எடுத்து மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது தெரியும் அந்த இடம் சரியில்லைன்னு.
ம். கண்டிப்பா.
ஆனால் எம்ஆர்ஐயில் தெரியாது.
புரியுது.
ஸோ எம்ஆர்ஐயில் தெரியலங்கிறதுனால உங்களுக்கு நோய் இல்லைங்கிற அர்த்தம் இல்லை, அது கண்ணுக்கு தெரியவில்லை என்ற அர்த்தம். இது நல்லா தெரிஞ்சுக்கணும் நமக்கு.
சரிங்க.
இப்படி தான் சொல்லுவாங்க, எந்த டெஸ்ட் பண்ணாலும் நார்மல் நார்மல்ங்கிறாங்க, நோயும் நிற்கிறது இல்லை, என்ன சார் இது அப்படின்னு. அதுதான் கண்ணுக்கு தெரியலைங்கிறது அர்த்தமே தவிர நார்மலாக இருக்குது என்ற அர்த்தம் இல்லை.
இந்த ஒரு விஷயங்களே எவ்வளோ முக்கியமானதாக இருந்துட்டு இருக்கு. சாதாரணமாக எல்லாத்துக்குமே வந்து காக்கா வலிப்பு, வலிப்பு நோய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமாகவே இருக்கு.